மயிலாடுதுறை நகரில் உள்ள முக்கிய போக்குவரத்து பாலமான சாரங்கபாணி நினைவு railway மேம்பாலத்தில் சாலை மேற்பரப்பு சீரமைப்பு பணிகள் இன்று முதல் தொடங்கியுள்ளன. இதனால் இன்று முதல் சுமார் 3 மாதங்களுக்கு மேம்பால போக்குவரத்து முழுவதுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாற்றுப்பாதையாக அறிவிக்கப்பட்ட மாப்படுகை railway கேட் பகுதியில் இன்று காலை முதல் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். மயிலாடுதுறை நகரில் உள்ள முக்கிய போக்குவரத்து பாலமான சாரங்கபாணி நினைவு railway மேம்பாலத்தில் சாலை மேற்பரப்பு சீரமைப்பு பணிகள் இன்று முதல் தொடங்கியுள்ளன. இதனால் இன்று முதல் சுமார் 3 மாதங்களுக்கு மேம்பால போக்குவரத்து முழுவதுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து kumbakonam செல்லும் பிரதான சாலையான காவேரிநகர் பகுதியில் railway சந்திப்பு அமைந்துள்ளது. கடந்த 1975-ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த மேம்பாலம் அன்றைய தமிழக முதலமைச்சர் கருணாநிதியால் திறக்கப்பட்டது. கடந்த 50 ஆண்டுகளாக இந்த மேம்பாலம் போக்குவரத்துக்கு பயன்பாட்டில் உள்ளது. தற்போது இந்த பாலத்தின் மேல் வடக்கு பகுதியில் கைப்பிடி சுவர்களில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளது. மேலும் மேம்பாலத்தின் மீது கனரக வாகனங்கள் செல்லும் போது ஏற்படும் அதிர்வுகளால் கைப்பிடி சுவரின் விரிசல்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கியது. இதனால் எந்த நேரத்திலும் இந்த கைப்பிடி சுவர் இடிந்து கீழே விழும் அபாயமும் நிலவியது. இதனால் அந்த வழியாக செல்பவர்கள், வாகன ஓட்டிகளுக்கு உயிர்பலி ஏற்படும் நிலை ஏற்பட்டது. நெடுஞ்சாலை துறையினர் உயிர்பலி ஏற்படும் முன்பு மயிலாடுதுறையில் பழுதடைந்த railway மேம்பால கைப்பிடி சுவரை சீரமைக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் சாரங்கபாணி நினைவு மேம்பாலம் கட்டப்பட்டது. இந்த மேம்பாலம் kumbakonam செல்லும் வாகனங்களுக்கும் மாப்படுகை railway கேட் பகுதியில் உள்ள கல்லணை சாலையை பயன்படுத்தும் வாகனங்களுக்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே மேம்பாலம் புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மேம்பாலத்தின் மேல்தள பராமரிப்பு பணிகள் இன்று முதல் தொடங்கியுள்ளன.